வணக்கம் நண்பர்களே, நான் பாரம்பரிய ஜோதிடர் ப. ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பு பார்த்தீங்கன்னா, ஆனி மாதத்துக்கு உண்டான தமிழ் மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்டு இருக்கிறேங்க. காலச்சக்கரத்தின் ரெண்டாவது ராசின்னு சொல்லக்கூடிய ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் அதாவது சாதகமான இருக்க போகுதா அல்லது பாதகமான பலன்களை கொடுக்க போறாரா அப்படின்றத பற்றி தான் நம்ம இந்த காணொலியில் பார்த்துட்டு இருக்கிறோம். பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது ரிஷப ராசி சுக்கிரனுடைய ஆதிக்கம் பெற்ற ராசி. பொதுவாக சுக்கிரன் யாரு? திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்குறவர் யாருன்னா சுக்கிரன் தான். அதாவது கொடுக்குறவர் கூரை பிச்சுட்டு கொடுப்பார் சுக்கிர பகவான் சொல்லுவாங்க. அப்படி பார்த்தா இந்த சுக்கிர பகவான் தான் உங்கள் ராசிக்கு அதிபதியாக இருக்கிறாரு. பொதுவாக பார்த்தீங்கன்னா ரிஷப ராசிக்கு அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் இப்போ உங்கள் ராசிக்கு 12வது பாவகத்தில் இருக்கிறார். அதனால கிட்டத்தட்ட இந்த சுக்கிர பகவான் வந்து உங்களுக்கு அடுத்தது இந்த ஆனி மாதம் 15ஆம் தேதி வரைக்கும் 12ஆம் இடத்துல தான் இருப்பார். அந்த 12ஆம் இடத்துல இருந்து உங்களுக்கு 1ஆம் இடம் உங்க ராசிக்கு எப்போ வர்றாருன்னா இந்த ஆனி மாதம் 15ஆம் தேதி அன்னைக்கு வர்றாரு. அப்போ அந்த 15 தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா நிச்சயமா உங்களுடைய ஜாதகத்தில் அதாவது சுக்கிர பகவான் வலுத்திருந்தா கண்டிப்பாக இந்த ஆரம்ப ஸ்டேஜ்லேயே உங்களுக்கு ஓரளவுக்கு நற்பலன்களை கொடுக்க ஆரம்பிச்சிருவார். சப்போஸ் உங்கள் ஜாதகத்தில் சுக்கிரன் கொஞ்சம் அதாவது வீக்காக இருந்தார் அப்படின்னா இந்த மாதம் 15 தேதி வரைக்குமே உங்களுக்கு கண்டிப்பாக தொழில் சார்ந்த வகையில் குடுக்கல் சார்ந்த வகையில் கொஞ்சம் டிலேகிறதுக்கு கண்டிப்பாக வாய்ப்புண்டு. ஆனால் 15 தேதிக்கு மேலே பார்த்தீங்கன்னா காமனாக எல்லா ரிஷப ராசிக்காரங்களுக்குமே கண்டிப்பாக நல்லா இருக்கும். ஏன்னா தான் வீட்டுக்கு அதிபதி தன்னோட வீட்டுக்கே வந்துடுறாரு பார்த்தீங்களா. அப்படி வந்த காலம் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு பொற்காலமாக கண்டிப்பாக உட்கார போகுது. ஏன்னா சுக்கிரனுடைய ஆதிக்கம் பெற்றவங்க தன்னுடைய ராசிக்கு அதிபதி தான் வீட்டுக்கு வரும்போது ஆல்ரெடி உங்க ராசி சனி பகவான் வேற பார்த்துட்டு இருக்கிறாரு. தொழிலுக்கு ஆரகன் தொழிலுக்கு அதிபதி சனி பகவான் போய் அதாவது மகர ராசி கும்ப ராசிக்கு அதிபதி தான் சனி பகவான். அந்த சனி பகவான் கும்ப ராசியிலிருந்து இப்ப மீன ராசிக்கு வந்து சனி பகவானுடைய பார்வை பார்த்தீங்கன்னா 3, 7, 10ஆம் இடத்தை பார்ப்பாரு. அப்ப அந்த தொழிலுக்கு ஆரகன் தொழிலுக்கு அதிபதி சனி பகவானே உங்க ராசி டைரக்டா பார்க்கறாரு, 3ஆம் இடமா பார்க்கறாரு. அப்படி பார்க்குற காலம் கண்டிப்பா உங்களுக்கு அருமையா இருக்க போகுது. இதுக்கு முன்னாடி மற்றவங்களுக்காக வேண்டி நீங்க வேலை செய்து கொடுத்துக்கிட்டு இருந்தீங்க. ஆனா இதுக்கு மேல உங்களுக்காக வேண்டி மற்றவங்க வேலை செய்ய போறாங்க. அதுக்குண்டான ஒரு வாய்ப்பு இந்த பிரபஞ்சம் சூப்பரா உங்களுக்கு கண்டிப்பா அமைச்சு கொடுக்க போகுது. காரணம் என்ன அப்படின்னா உங்க ராசிக்கு அதிபதி உங்க வீட்டுக்கு வந்துடுறாரு. அப்ப இது போக சனி பகவானும் உங்க ராசி டைரக்டா 3ஆம் இடம் பார்க்கிறாரு. அது சாதாரணமா பார்க்கறது இல்ல, தைரியஸ்தானமா பார்க்கிறாரு. அந்த தைரியஸ்தானமா நம்ம பார்க்கும்போது அப்ப நம்ம மைண்டுக்குள்ளார நிறைய யோசனைகள் தோணும். இப்படி பண்ணலாமா, இது பண்ணலாமா, அப்படி பண்ணலாமா, எது பண்ணா நல்லா இருக்கும். ஏன்னா இதுக்கு முன்னாடி நீங்க நிறைய முயற்சி எடுத்திருப்பீங்க.
அந்த எடுத்த முயற்சி எல்லாமே நிறைய பேருக்கு தோல்வியில் தான் முடிஞ்சிருக்கணும். வீடு கட்ட ஆரம்பிச்சிருப்பீங்க, சிலருக்கு பாதியில் நின்று போயிருக்கும். தொழில் ஆரம்பிச்சிருப்பீங்க, சிலருக்கு வந்து நஷ்டப்பட்டு உட்காந்துருப்பீங்க. படிப்புக்கு சம்மந்தப்பட்ட விஷயத்தில் இறங்கியிருப்பீங்க, அவசரப்பட்டுட்டோமோ அப்படின்னு நினச்சிருப்பீங்க. ரெண்டாவது, உடல் உபாதைகளை சரியான முறையில் கவனிக்காமல் ஹெல்த்து பார்த்துக்க முடியாமல், அதாவது ரெண்டாவது இஎம்ஐ பிரச்சனைகள் கண்டிப்பாக நம்மளால் சால்வ் பண்ண முடியாமல், எதை சாப்பிட்டா நம்ம பித்தம் தெளியுமோ அப்படின்ற மாதிரி குழப்பத்தில் இருந்து வந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு நிச்சயமாக இந்த மாதத்தை ஒரு 15 தேதிக்கு மேலே பார்த்தீங்கன்னா உங்களோட வாழ்வாதாரம் சூப்பராக இருக்க போகுது. சரிங்களா? ஏன்னா இன்னைக்கு உங்களோட ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு சனி பகவான் லாபஸ்தானத்தில் இருக்கிறார், 11ஆம் இடத்துல இருக்கிறார். அதனால பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 95% உங்களுக்கு வந்து லாபத்தை கொடுக்க போறாரு, பணம் வரவு கொடுக்க போறாரு. இதில் நமக்கு எதிர்பார்க்க வேண்டிய விஷயம் மூணு மூணு தான். அதாவது இந்த மூணே விஷயங்கள் என்ன பார்த்தீங்கன்னா, ஒன்று, அதாவது உங்களுக்கு மண்மனை கட்டக்கூடிய யோகம், இடம் வாங்கக்கூடிய வாய்ப்பு, இடம் கிரையம் பண்ணக்கூடிய ஒரு பாக்கியம், அதாவது நீங்கள் வெளியில் கொடுத்த பைசா உங்களை தேடி வர்றது. அதை விட பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளவு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வளர்ச்சிக்குண்டான ஒரு வாய்ப்புகள் எதிர்பார்த்து பண்ண முடியாமல் சிரமப்பட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய ரிஷபராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் உங்களோட வாழ்வாதாரம் சூப்பராக இருக்க போகுதுங்க. சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சனி பகவான் உங்கள் ராசியை 3ஆம் இடமா பார்க்குறாரு. அப்போ சனி பார்வை பெற்ற ராசி தான் உங்கள் ராசி. அப்படி இருக்கும்போது நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா குலதெய்வத்தினுடைய அனுகிரகம் கண்டிப்பாக உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லா இருந்துருச்சு அப்படின்னா உங்களுடைய தேவை இருக்கு பார்த்தீங்களா. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஆசை இருக்கும், ஒவ்வொரு கனவு இருக்கும். ஒருத்தருக்கு கல்யாணம் பண்ணணுன்ற ஆசை இருக்கும், ஒருத்தருக்கு குழந்தை பாக்கியம் எதிர்பார்ப்பாங்க, ஒருத்தர் தொழிலை சாதிக்கணும்னு நினைப்பாங்க. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா வெளிநாடுக்கு முயற்சி பண்ணுவாங்க, ஒரு சிலர் அரசியலுக்கு முயற்சி பண்ணுவாங்க, ஒரு சிலர் படித்து படிப்புக்கு உண்டான உத்தியோகம் வேலை வாய்ப்பு முயற்சி பண்ணுவாங்க. இப்படியெல்லாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ரிஷபராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு அருமையாக எப்படி சொல்றது அப்படின்னா ஒரு ஜாக்பாட்டு மாதிரி சொல்லலாம். ஏன்னா உங்கள் ராசிக்கு அதிபதி இப்போ மீண்டும் உங்கள் ராசிக்கு அடுத்தது சுக்கிரன் வரணும் அப்படின்னா இன்னும் ஒரு வருஷம் ஆகும். ஏன்னா ஒரு ராசி வந்து சுக்கிரன் பகவான் ஒரு வீட்டுக்கு ஒரு மாதம் தான் உட்காருவார். அப்போ 12 கட்டத்துக்கு 12 மாதம். இதில் கொஞ்சம் முன்ன பின்ன வரும்போது வக்கரத்தில் போய் அந்த கட்டை ஈக்குவல் பண்ணிடுறாரு. அப்படி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து தான் வீட்டுக்கு மீண்டும் சுக்கிர பகவான் வரணும்னா இன்னும் ஒரு வருஷம் நீங்கள் வெயிட் பண்ணணும். அப்போ சுக்கிர பகவான் தான் வீட்டுக்கு வந்த காலமும் சனி பகவான் டைரக்டாக உங்கள் ராசி பார்த்த காலமும் உங்களுக்கு நிச்சயமாக அருமையாக இருக்க போகுதுன்றதுல மாற்றமே கிடையாது. அதே மாதிரி ராகு கேது பயிற்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக இப்போ 10ஆம் இடத்துக்கு ராகு பகவான் கர்ம ராகுவாக வந்திருக்கிறாரு. அப்படி பார்த்தா தொழிலுக்கு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு மாறும். அடுத்தது சுகஸ்தான கேதுவாக வந்திருக்கிறார். அப்படி பார்த்தா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இடம் சார்ந்த விஷயங்கள் ஓரளவுக்கு நமக்கு கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். இது போக அதாவதுன்றது உங்கள் வீட்டுக்கு ரெண்டாவது வீடு குடும்பஸ்தானத்தில் பார்த்தீங்கன்னா குரு போயிட்டார். அதாவது குடும்ப குருவாக போய் உட்காந்துருக்கிறார். இது வந்து பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் ஏற்பட்ட மனஸ்தாபங்கள், அதாவது வலி வேதனைன்னு சொல்லுவாங்க, அது எல்லாமே கொஞ்சம் குறையிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஏன்னா குரு உக்காந்த வீட்டுக்கு அதனுடைய பலன்கள் முழுசும் கொடுத்துருவாரு. சரிங்களா? அப்படி பார்த்தா குரு வந்து எங்கே உட்காந்துருக்கிறாரு? குடும்ப குருவா உட்காந்துருக்கிறாரு. அப்போ என்ன பண்ணுவார்? குடும்பத்தில் இருக்கிற அந்த சங்கடங்கள் சரியாகும், பண கஷ்டங்கள் கண்டிப்பாக விலகும், பிள்ளைங்களோட படிப்பு தரம் கண்டிப்பாக நல்லா இருக்கும். அதே மாதிரி நீங்கள் வந்து பார்த்துட்டீங்க அப்படின்னா நீங்கள் அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கு என்ன ஒரு ஆப்ஷன் எதிர்பார்க்குறீங்களோ அது ஓரளவுக்கு நல்லா இருக்கும். அதை தவிர பார்த்தீங்கன்னா இந்த திருமணத்துக்கு காதல், கல்யாணம் இந்த மாதிரி ஒரு வாய்ப்பெல்லாம் எதிர்பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்லா இருக்கும். மெயினாக பார்த்தீங்க அப்படின்னா இன்னை வரைக்குமே பார்த்தீங்க அப்படின்னா எப்படி சொல்கிறதுனா ஒரு உழைப்புக்கு தகுந்த ஒரு உயர்வு இல்லாமல், வயசுக்கு தகுந்த ஒரு வளர்ச்சி இல்லாமல் ரிஷபராசிக்காரங்களுக்கு எல்லாம் இருந்தும் எப்படி சொல்கிறதுனா எல்லாம் இருந்தும் இன்னைக்கு இல்லாத போல வாழ்ந்துட்டீங்க. சரிங்களா? குடும்பம் தேவை, குடும்பத்துக்காக வேண்டி எல்லாம் வாழ்ந்துட்டீங்க. ஆனால் இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா உங்களோட குடும்ப நிலைகள் இது மாறும், உங்களோட கடன் சுமைகள் கண்டிப்பாக குறையும், நீங்கள் தொழிலுக்கு எடுத்து வச்சிருக்கிற ஒரு முயற்சி கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றியாகும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ 12ஆம் இடத்துக்கு அதிபதி இப்போ வந்து செவ்வாய் பகவான் போய் உங்களுக்கு சிம்ம ராசியில் 4வது பாவகத்தில் கேதுவோட உட்காந்துருக்கக்கூடிய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதாவதுன்றது வந்து பார்க்கும்போது உடல் சார்ந்த விஷயங்கள் ஏதாவது இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக நல்லா இருக்கும். ஏன்னா சுகஸ்தான செவ்வாயாக உட்காந்துருக்கிறார். அப்படி உட்காந்த செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட கடன் பிரச்சனையிலிருந்து நீங்கள் வெளியில் வரலாம். அதாவது எது எப்படியோ மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு வந்து லாப சனியாக வந்து உக்காந்து சனி பகவான் உங்களுக்கு அள்ளி கொடுக்குற இடத்துக்கு வந்திருக்கிறாரு. சனி பார்வை டைரக்டாக வாங்கினதுனால சுப நிகழ்ச்சிகள், சுப காரியங்கள் இந்த மாதத்தில் உங்களுக்கு நடக்கும். சரிங்களா? ஆனால் உங்கள் ஜாதகத்தில் திசா புத்தி நல்லா இருந்து கிரகத்தினுடைய வலு மட்டும் கண்டிப்பாக நல்லா இருந்துருச்சு அப்படின்னா உங்களுடைய கனவு கண்டிப்பாக இந்த மாதத்தில் உங்களுக்கு நனவாகும். சரிங்களா? சரி நேயர்களே, உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி எவ்வளவு நேரம் என்னுடைய காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசுலேருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.